இன்றைக்கோட டே ரொட்டீன் தான் இது. இன்றைக்கி வந்து நேற்று பெருசாக வீடியோ எதுவும் எடுக்கல. எழுந்தது, சாமி படைச்சது, அப்புறம் கோவில் போயிட்டு ஈவினிங் தான் வந்தேன். அதுக்கப்புறம் வீடியோ எதுவுமே எடுக்கல. அதனால் இன்றைக்கி எடுத்த வீடியோவே உங்களோட ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் நார்மலாக தான் எழுந்திருந்தேன். எழுந்தோடனே பால் எடுத்து வெளியில் வச்சுட்டு ஜன்னல் வந்து எப்பயும் போல் ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த ஜன்னல் மார்னிங் ஓப்பன் பண்ணும்போது அந்த பக்கம் வாழை மரம் இருக்கிறதுனால ஒரு ஃப்ரெஷ் ஏர் வந்து அப்படியே மூஞ்சில் அடிக்கும் பாருங்கள். அது ரொம்ப ப்ரீஸியாக இருக்கும். எனக்கு அந்த ஃபீல் ரொம்ப பிடிக்கும். அதனால் ஓப்பன் பண்ணிவிட்டு அடுப்பை நல்லா தொடச்சிட்டேன். ஏன்னா நைட்டு எதுவுமே எடுத்து வைக்கல, அப்படியே படுத்து தூங்கியாச்சு. அதுவும் இல்லாமல் இது தலைவர் தோசை ஊற்றிருந்தார். அடுப்பு திட்டே ரொம்ப கச கசன்னு ஆக்கி வச்சுருந்தாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த வைப்பர் வச்சு எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துட்டு பாலுக்கு டீ ஒரு பக்கம் வச்சுட்டு இன்னொரு பக்கம் வந்து சமையலுக்கான வேலையை ஆரம்பிச்சுட்டு இன்றைக்கி வந்து காரக்குழம்பு வைக்க போகிறேன். அதனால் புளி ஊற வச்சுட்டு அரிசி கழுவின தண்ணியில் தான் ஊற வைப்பேன். சரி வழியில் அடுப்பு இருக்குல்ல, இன்றைக்கி பசங்களுக்கு தண்ணி போட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அடுப்பு பற்ற வச்சு தண்ணியுமே சுட வச்சுட்டேன். இந்த பக்கம் வந்து டீயுமே ரெடி ஆகிடுச்சு. அதை அப்படியே வடிகட்டியாச்சு. இன்றைக்கி வந்து சீரக குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு வந்து நிறைய சின்ன வெங்காயமும் பூண்டும் உரித்து போட்டு வைக்க போகிறேன். கொஞ்சம் பால் மாறாமல் சின்ன வெங்காயமும் பூண்டும் உரித்து வச்சிங்கன்னா இந்த குழம்பு உடம்புக்கு அவ்வளோ நல்லது, சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எது எதுக்கோ ஃபேன் பேஸ் இருக்குதுன்னு நீங்கள் உங்களுக்கு தெரியும். ஆனால் காரக்குழம்புக்கு எங்கள் வீட்டில் ஒரு ஆள் அவ்வளோ ஒரு தீவிர ரசிகர் தலைவர் தான். தலைவருக்கு காரக்குழம்பு வச்சு மூணு நேரமும் கொடுத்தாலும் சூப்பராக சாப்பிட்ருவார். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கூட மனுஷன் காரக்குழம்பு சாப்பிட்ருவாரு. ஸோ அவருக்காக இன்னைக்கு ஜீரக குழம்பு. சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றி தாராளமாக சீரகத்தை போட்டுக்கோங்க. அதே மாதிரி சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு பூண்டு நல்லா தட்டி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பூண்டு நான் முழுசாக உரிச்சிருந்தேன். ரெண்டு பூண்டையுமே நல்லா தட்டி எடுத்து அதையுமே சேர்த்துக்கிறேன். இந்த ஜீரகம் போட்டோன்னே ஒரு வாசனை வரும், அது ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக்கி கொடுக்கும் அது. அப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை கட் பண்ணி அதையுமே போட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். உங்ககிட்ட காய்கறி எதுவுமே இல்லை, வெறுமனே வெங்காயம் தக்காளி தான் இருக்குன்னா அப்போ இந்த குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோ ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்குமே நல்லது. ஸோ ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்மளோட குழம்பு மிளகா பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுட்டு இதையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த மிளகுத்தூளோட பச்சை வாசனை போகிறதுக்காக ஏற்கனவே ஊற வச்சுருந்த புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன் நான். அதையுமே அப்படியே கையால் வடிகட்டி இதை ஊற்றிக்கிறேன். கல் உப்பு தேவையான அளவுக்கு போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது வந்து தண்ணியாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க, பட் அது கொதிச்சு வந்துச்சுன்னா நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சியில் கிடச்சிரும். அப்படியே மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வாழைத்தண்டு தான் செஞ்சுருந்தேன். வாழைத்தண்டு கொஞ்சம் பழசான மாதிரி இருந்தது, இதுக்கு மேலே விட்டால் வீணாயிடுன்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரை போட்டு தான் இன்றைக்கி பொரியல் பண்ண போகிறேன். முருங்கைக்கீரை உருவிட்டு இருக்கும்போது குழம்பு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. அப்புறம் நல்லெண்ணெய் அதில் லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு ஆட் பண்ணிங்கன்னா வாசனை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். அதனால் நான் நல்லெண்ணெய் போட்டுட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு குழம்பு ஆஃப் பண்ணிட்டேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை போட்டு வாழைத்தண்டையுமே பொரியல் பண்ணிட்டேன். இந்த வாழைத்தண்டு ரெசிபி நான் உங்களுக்கு இன்னொரு நாள் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி எடுக்கலை நான், அதனால் இன்னொரு நாள் ஷேர் பண்ணுறேன். இதுவுமே டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது தான். அப்புறம் பசங்களுக்கு காலையில் தோசையும் பொடியும், தலைவர் வந்து தோசையும் காரக்குழம்பும், ஸ்நாக்ஸுக்கு லஞ்செல்லாம் கொடுத்து ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டாச்சு. உங்களை கிளப்பி விட்டதுக்கப்புறம் தான் ஒரு ஆஸ்வாசமே வரும், ஹப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் உங்களை கிளப்பி விட்டதுக்கப்புறம் ஒரு ஓட்டம் ஓடணும். நான் சாப்பிட்டு தான் மற்ற வேலையெல்லாம் பார்ப்பேன், ஏன்னா பசிக்கும் இல்லை எனக்கும். அதனால் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பெட்ஷீட் எல்லாம் நனைச்சி வச்சுருந்தாங்க, எல்லாத்தையும் காய போட்டுட்டு நானும் ரெடி ஆகிட்டு வந்து லாகின் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். லாகின் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் லஞ்ச் பிரேக்குக்கு தலைவர் வந்தார். தலைவர் வரப்போ அவருக்கு சூடாக சாதம் வச்சுருவேன். ஏன்னா காலையில் பசங்களுக்கு மட்டும் கொஞ்சமாக ரைஸ் வச்சு அதை கலரி கொடுத்துருவேன். எங்களுக்கு வந்து மதியத்துக்கு சூடாக வச்சுப்போம். காரக்குழம்புக்கு ஆம்லேட் வந்து ஒரு அல்டிமேட் காம்பினேஷன். ஸோ அதை போட்டுட்டேன். பசங்களுக்கு வேணுமான்னு கேட்டேன். அவங்க சித்தப்பா மாலை போட்டிருக்காரு, அதனால சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எங்களையும் சாப்பிட வேணாம்னு சொல்லி சொல்லிட்டு போனாங்க. செந்தில் தான் நம்ம ஒரே வீட்டில் இல்லைல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தோம். கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சா, சரி டேம் வரைக்கும் போகலாம் அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். தலைவருமே சரி போகலாம் வா அப்படி கிளம்பு அப்படின்னு சொன்னார். ட்ராவல் பண்ணும்போதே அந்த கிளைமேட் ரொம்ப ப்ரீஸியாக இருந்தது, ரொம்ப ரெஃப்ரெஷிங்காகவும் இருந்துச்சு. உங்களுக்கு பார்க்கக்குள்ளே தெரியும், வெயிலே இல்லை, மழையும் இல்லை, ஒரு மாதிரி மூடியாக இருந்துச்சா. அந்த டைமில் வந்து நம்ம பைக்கில் போகிறப்ப காற்றுலாம் சூப்பராக அடிக்கிறப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படியே நாங்கள் மொபைலில் ஒரு பாட்டையும் போட்டுட்டு ஜாலியாக போயிட்டோம். என்னென்னா வீடூர் டேமுக்கு தான் போயிருந்தோம். எங்களுக்கு அது வந்து கொஞ்சம் பக்கம்தான், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். மழை பெஞ்சிருக்குல்ல, நிறைய தண்ணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு போயிருந்தோம். நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் கூட்டம் இல்லை. சண்டேஸில் போயிருந்தால் கூட்டம் நிறையா இருக்கும், கடையெல்லாம் நிறையா இருக்கும், ஸ்நாக்ஸ் கடைலாம். பட் நாங்கள் வீக் டேஸில் போனதுனால கூட்டம் எதுவும் இல்லை. பசங்களுமே வரணும்னு சொல்லியிருந்தாங்க. பட் பசங்க இங்கே பெருசாக எதுவும் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க தண்ணியெல்லாம். எனக்கு கொஞ்சம் பயம், எங்கேயாவது தவறி விழுந்துருவாங்களோ, எகிரி குதிச்சிருவாங்களோ, எட்டி பார்த்துருவாங்களோன்னு சொல்லிட்டு. அதனால் இந்த மாதிரி இடத்துக்கு மோஸ்ட்லி பசங்களை இட்டுன்னு போகிறதுக்கு கொஞ்சம் பயப்படுவேன். நாங்கள் போயிட்டு நின்றுட்டு இருக்கும்போதே தலைவர் வீடியோ எடுக்கும்போது, மொபைல் அந்தாண்ட விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுவேன், நீ அந்தாண்ட எகிரி விழுந்துட்டுனா என்ன பண்ணுவ, வழுக்கி விழுந்துட்டுனா அவ்வளோதான், ச சம ஆழம், எலும்பு கூட மிஞ்சாது, எங்கே கிடக்குறோன்னே தெரியாது அப்படின்னு பாவமாக மூஞ்சி மட்டும்தான் வச்சுருந்தாரு. பேசுனது ஃபுல்லாக இந்த மாதிரி. அவர் பேச பேச இன்னும் பயம். ஒரு ரெண்டு மதகு மட்டும் திறந்து விட்டுருந்தாங்க. அந்த ரெண்டு மதகுலையுமே தண்ணி ரொம்ப ஃபோர்ஸாக வந்துட்டு இருந்தது. சுற்றி அழுக்கு வேற மிதட்டு இருந்தது மிதந்துட்டு இருந்தது நுர மாதிரி. அந்த தண்ணி ஃபோர்ஸ் பார்க்கக்குள்ளே எனக்கு நிஜமாலுமே பயமாக இருந்தது. நான் தூரத்தில் தான் நின்றுட்டு இருந்தேன். அப்போ தான் என்னோட நெகட்டிவ் மைண்ட் வந்து ஒன்று ஒர்க் ஆகும், ஐயோ விழுந்துட்டுனா என்ன ஆகும் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. பேசிக்காகவே எனக்கு நிறைய தண்ணி இருக்கிறத பார்த்தாலே பயமாக இருக்கும். அதுவும் இதெல்லாம் பார்க்கப்ப ரொம்ப பயமாக இருந்துச்சு. கொஞ்சம் ஃபோனை இடைய இடைய வச்சு அப்படி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். போதும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவருமே கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது, நம்ம கிளம்பிடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை வந்து எந்த அளவுக்கு அழகோ அந்த அளவுக்கு ஆபத்தும் இருக்குல்ல, அதுதான் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். வரக்குள்ள கொய்யாக்காய், நாட்டு கொய்யாக்காய் இருந்துச்சு, அதை மட்டும் வாங்கிக்கிட்டு அப்படியே வந்துட்டோம். ஈவினிங் பசங்களை எட்டு வந்து வீட்டில் விட்டதுக்கப்புறம் என்னோடய மொபைலில் டெம்பர் போயிடுச்சு. அதை மாற்றிட்டு பேக் கேஸ் இருக்கான்னு பார்த்தா எனக்கு எதுவுமே செட் ஆகலை. அதனால் பேக் கேஸ் எதுவும் வாங்கலை, டெம்பர் மட்டும் மாற்றிக்கிட்டு அதுக்கு மட்டும் பே பண்ணிவிட்டு கொஞ்சம் மளிகை சாமான், காய்கறி, பூ இதெல்லாமே வாங்குற வேலையும் இருந்துச்சு. அதையுமே போயிட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த நாள் இப்படி தான் போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.